உயிரை காத்த முயல். முயல், நரி, ஓநாய் மூன்றும் ஒரு விவசாய நிலத்தின் பயிர்களையும் விவசாய விளை பொருட்களையும் நாசம் செய்தது. இதனால் மிகவும் பாதிப்படைந்த அந்த விவசாயி இந்த மூன்றையும் ஒழித்துக்கட்ட முடிவு செய்தார். ஒரு நாள் அந்த விவசாயி பொறி ஒன்றை அமைத்தார். அந்த பொறியில் முயல், நரி, ஓநாய் மூன்றும் மாட்டிக்கொண்டது. மூன்றையும் பிடித்து விசாரித்தார். முதலில் முயலிடம் விசாரித்தார். அதற்கு முயல், நான் இங்கு இருக்கும் முள்ளங்கி இலைகளை சாப்பிடவே இங்கு வந்தேன். பசியினால்தான் இந்த தவறை செய்தேன். என்னை மன்னித்து விடு. இனி இந்த பக்கமே நான் வரமாட்டேன் என்று உண்மையை கூறியது. பிறகு நரியிடம் கேட்டார். அதற்கு நரி, முயல் போன்ற விலங்குகள் இங்கு வராமல் இருக்கவே நான் இங்கு வந்தேன் என்று கூறியது. பிறகு ஓநாயிடம் விசாரித்தார். அதற்கு ஓநாய், நீ திருடி வைத்துள்ள ஆடுகளை வேட்டையாடவே நான் இங்கு வந்தேன் என்று ஆணவமாக பேசியது. மூன்றையும் விசாரித்த விவசாயி உண்மையை சொன்ன முயலை மட்டும் விடுவித்துவிட்டு இரண்டையும் கொன்றுவிட்டார். நீதி. உண்மை ஒரு நாள் வெல்லும்.